வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் அவர்கிட்ட நம்ம தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். சரி, இப்போ அடுத்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு மாயை, பிரம்மாண்டம், பேராசை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குறிக்குது. அப்போ இப்படி ஒரு ராகு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட சேரும் போது எந்த மாதிரி இருப்பாரு? சனிங்கிறது தொழில் காரகம், ராகுங்கிறவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து கொடுத்தாலும் அதிகமா கொடுப்பாரு, இல்லைனாலும் அதுல பாதாளத்தில் தள்ளக்கூடியவர். அப்படி இருக்கும்பொழுது இந்த காம்பினேஷன் எந்த மாதிரி வேலை செய்யும் சார்?
இந்த சனி ராகு காம்பினேஷன் எதனால் ஏற்படுகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம்.
ம். ம்.
இந்த சனி ராகு காம்பினேஷன் வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பூர்வ ஜென்மத்தில் எதை விட்ட குறை தொட்ட குறையாக ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஆசைகள் இந்த காலகட்டத்தில் இந்த சனி ராகு காம்பினேஷனாக வரக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும். எது சம்பந்தப்பட்ட ஆசை சார்? எனக்கு பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னு வருவாங்க.
ம்.
மீடியா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும், சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும், லாபம் அதிகமாக வேணும் அப்படின்னு ஒரு ஆசை ஒன்று வருது பாருங்க.
ம். ம்.
அந்த ஆசை இந்த சனி ராகு காம்பினேஷனாக வரக்கூடிய தன்மை கொடுக்குமா?
கண்டிப்பா.
கொடுக்கும்.
ஓகே.
இந்த சனி ராகு யாருக்கு காம்பினேஷன் வருதோ இவங்க எல்லாமே இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
ம்.
இருக்கும்.
ம்.
ஆனால் முக்கியமாக இவங்க பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது.
ஓகே.
ஆனால் இவங்க எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2ன்னு சொல்லப்படுகின்ற பிஸ்னஸ் எல்லாமே பண்ணுவாங்க சனி ராகு காம்பினேஷன். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, நல்லா தூக்குற மாதிரி தூக்கும் இந்த பிஸ்னஸ் எல்லாமே. திடீர்னு மேலேருந்து கீழே விழக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். நல்லா சம்பாரிச்சேன் சார், நல்லா சம்பாரிச்சேன், திடீர்னு காணாமல் போச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம். ஆமா.
இது எல்லாமே வந்து இந்த சனி ராகு சேர்க்கை உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்.